அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, நம்மினுடைய இல்லத்தில் பரக்கத்தை பொழியச் செய்யக்கூடிய, இன்னும் நம்மினுடைய தொழில் வியாபாரம், இன்னும் நம்மினுடைய சம்பாத்தியத்தில் செல்வம் என்னும் ரஹ்மத்தை பொழியச் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சலவாத்தை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சலவாத் எப்படிப்பட்ட ஒரு சலவாத் என்றால், இந்த ஒரு சலவாத்தை மட்டும் எவர் ஒருவர் தன்னுடைய நெஞ்சில் கை வைத்து 7 முறை இந்த ஒரு சலவாத்தை ஒரு மனிதர் ஓதுகிறார் என்றால் அவரினுடைய வாழ்வில் அவருக்கு என்றுமே பண கஷ்டம் ஏற்படாது. இன்னும் அவரினுடைய தொழில் சம்பாத்தியம் இன்னும் வியாபாரத்தில் அல்லாஹ் செல்வம் என்னும் ரஹ்மத்தை பொழியச் செய்து கொண்டே இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சலவாத். இன்னும் இந்த ஒரு சலவாத்தை நீங்கள் ஓதும் காலமெல்லாம் உங்களினுடைய மரணம் வரை எந்த விதமான ரிசுக்கினுடைய தட்டுப்பாடும் உங்களுக்கு ஏற்படாது, இன்னும் வறுமையும் ஏற்படாது. இன்னும் கடன் பிரச்சனையில் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் அந்த கடன் பிரச்சனை உடனடியாக உங்களுக்கு நீக்கப்படும். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சலவாத் எப்படி ஓதணும் அப்படின்னா, உங்களினுடைய நெஞ்சில் கை வைத்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதினின் ஃபிஸ்ஸாபிகீன காயத்தஹு வஃபில் முன்தகீன மன்சிலஹு வஃபில் முகர்ரபீன தாரஹு வஃபில் முஸ்தஃபீன மன்சிலஹு வஃபில் முபாரகீன பரக்கத்தஹு வஃபில் மஹ்பூபீன முஹப்பத்தன் நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற இந்த ஒரு சலவாத்தை 7 முறை ஓதுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் இதை ஓதும் காலமெல்லாம் உங்களினுடைய வாழ்க்கையில் பண கஷ்டமே ஏற்படாது. ஆக கண்ணியமானவர்களே, கடன் வாங்கி கொண்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் பணம் இல்லை அப்படின்னு சொல்லி கஷ்டப்படக்கூடியவங்க, இன்னும் உங்களிடத்துல யாராவது பணம் தேவையுடையவங்க யாராவது கேட்டாங்க, பணம் இருந்தால் தாங்க அப்படின்னு கடனாகவோ அல்லது ஏதோ ஒரு தவணை முறையிலே கேட்டாலோ அவர்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், இந்த ஒரு திக்ரை அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. நிச்சயமாக அவர்களினுடைய வாழ்க்கையிலும் இது அவர்களுக்கு ஒரு பலன் கொடுக்கும். இன்னும் நீங்களும் உங்களினுடைய வாழ்க்கையில் இதை அதிக அதிகமாக ஓதுங்க. நிச்சயமாக இதை ஓதக்கூடிய அனைவர்களையும் அல்லாஹ் மிக விரைவில் செல்வந்தனாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.